ஓம் நமசிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பான ஆன்மீக வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொந்தங்களே. இந்த 2026 1ஆம் தேதி முதல் தேதியிலே எங்களுக்கு அம்மன் கதை பிறப்பு, அம்மனுடைய சரித்திரத்தை பாடக்கூடிய வாய்ப்பு எனது அருமை சகோதரர் ராஜாவுக்கு கிடைத்தது. அவருடன் நானும் இணைந்து காங்குழி சேட்டு, இளையராஜா, திருக்கோணம் இளையராஜா ஆகிய அனைவரும் சேர்ந்து நடித்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆசைப்படுகின்றேன். அப்படியே எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரிநிலை வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
புத்தகங்களை எடுத்து வந்து அம்மனார் சிவபூஜை செய்து வருகிறார். எப்படி வருகிறார்? அரணே நல்ல அரணே அரணே நல்ல அரணே அரண் பூஜை செய்ய ஒரு பெண்ணானவர் தன்னந்தனியாக இருந்து இந்த உலகத்தை ஒப்பனை செய்ய முடியாது. அதனால எனக்கு ஒரு ஆண் துணை வேண்டும், ஒரு ஆடவர் வேண்டும் அப்படி என்று கணவன் வேண்டும், கணவர் வேண்டும் என்று தாயார் தவமோ செய்து வருகிறார். இந்த அம்மா செய்யக்கூடிய அந்த பற்றி முதல்ல எப்படி பிறக்கிறது? தாயார் செய்யக்கூடிய தவமானது 3 முக்காலும் 3.75 ஏழு எடுத்தவுடனே அம்மனுடைய தவத்தை வச்சு ஒரு குழந்தை எப்படி பிறக்கிறது? அங்கே அம்மா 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 அம்மா
<laughs>
அம்மா பிறந்தது என்னாச்சு?
ஆமாம்.
அப்ப சத்தி என்ன செய்கிறான்?
ஏன்னா புருஷா வேண்டும் என்று நம்மளும் தான் செய்வோம். அம்மா அம்மான்னு வருது. அம்மான்னு வந்தா நம்ம குழந்தையாக பாதிக்க வேண்டும். கணவர் வேணும்னு பூஜை செய்யறோம். கணவர் வேணும்னு பார்த்தா அம்மா அம்மான்னு வருது அப்படின்னு அம்மா குழப்பத்துல இருக்காங்க.
அம்மா கூப்பிட்ட குழந்தைய ஆம்படியான அதை வச்சுக்க முடியுமா?
ஆமாம், முடியாது
அவர் கூடுதான் சேர முடியுமா அப்படின்னு ஐயோ ஆடவர் வேணும் அம்படியா வேணும் தவம் பண்றோம்.
முடியாது. ஆமா,
இந்த குழந்தைய அம்மானு கூப்பிடுதே.
சரிதான்.
அப்பா முந்தி என்ன அம்மா கண்டபடினால் முந்தி முதலாக உலகத்தில் என்ன உற்பத்தம் செய்தபடினால் உனக்கு மூப்பனார் என்று பெயர்நாமம் சுட்டிருக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னது மூப்பனார் என்று பெயர்நாமம் சுட்டிருக்க.
மூப்பனார். சரிதான்.
ஊருக்கு கீழ் திசையில சென்று அங்கே அமர்வாய்.
ஆமாம் ஆமாம், சரிதான்.
உன்னை அந்த மக்களிடத்து குலதெய்வமாக உன்னை கொண்டாடுவார்கள் என்று சொல்லி இந்த குழந்தைக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆமாம் சரிதான். ஆமாம்
இரண்டாவது தரமாக அம்மா மீண்டும் அப்பொழுது கங்கா நதியிலே தாரதைகளை விட்டுவிட்டு மீண்டும் தவமும் செய்து வருகிறார்.
சரிதான். ஆமாம் சரிதான்.
அங்கே அம்மா அவதாரம் பூஜை செய்து அம்மா பூஜை செய்து அம்மா என்று சொல்லி அம்மா மீண்டும் தவம் பண்றாங்க.
ஆமா. சரிதான்.
அப்படி மீண்டும் தவம் செய்யக்கூடிய நேரத்துல முதல்லதான் அம்மானு பிறந்தது.
ஆமா. சரிதான்.
இப்பொழுது ரெண்டாவது இருக்கக்கூடிய குழந்தையாச்சும் இதனாச்சும் எப்பொழுது ஆடவர் வேணும் என்று நம்ம பெண்ணே அப்படி என்று பிறக்காதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா. சரிதான். ஆமா. ஆமா.
இந்த குழந்தை எப்படி பிறக்கிறது? முந்திதான் அம்மானு பிறந்தது.
ஆமா.
ரெண்டாவது பிறக்கக்கூடிய குழந்தையும் அம்மா அம்மா என்று பிறந்தது.
ஆமா. தாயே.
இரண்டாவது குழந்தை அம்மானு பிறந்தது.
ஆமா.
அடடா, நம்ம முடிச்ச முகம் சரியில்லைன்னு அப்படி என்று ஆம்பளையா வருவதாக தெரியவில்லை.
ஆமாங்க. ஆமா.
பிறக்கிறது பூரா அம்மாங்குது.
ஆமா.
எப்படிதான் நம்ம உலகத்தை விற்பனை செய்யறது? ராஜா ஒண்ணு இப்ப பண்ண முடியாதுதான்.
ஒண்ணும் பண்ண முடியாது. எதுக்கு எடுத்தாலும் முதல்ல பிறந்தது அம்மானு கூப்பிடுது, ரெண்டு பிறந்த அம்மானு கூப்பிடுது. இந்த கட்டடம் என்ன ஆகுறது?
கட்டடம் என்ன ஆகும்?
ஒன்னாச்சா
இப்ப ஒன்னும் ஆகாது, கவலைப்படாத.
காங்கிரீட் போட்டு கட்டியிருக்கா
கல்யாணம் பண்ணி 6 மாசம் தான் ஆகுது. இன்னும் 2 வருஷம்னாச்சும் ஆகணும் கட்டடம் கொஞ்சம் ஆடுறதுக்கு.
அதுவாது.
ஆமா, யாரு கேளு. இரண்டாவது பிறந்த குழந்தையும் அம்மான பிறக்கிற இந்த குழந்தையாவது நம்மள குடிச்சேர முடியுமா?
ஆமா. முடியாது.
முடியாதுன்னு சொல்லி அப்பா இரண்டாவது குந்தி பிறந்தபடியால் உன் அம்மானு எப்படி கூப்பிட்டியோ அதனால உனக்கு பிள்ளையார் என்ற பெயராமன் இருக்க.
ஆமாம். சரிதான். ஆமா. சரிதான்.
குலக்கரையில அரசபுரத்துக்கு அடியில குல தெய்வமாக சென்று அமர்வாய் என்று சத்தியாக வரம் கொடுத்த ஆரம்பியம்.
ஆமாம். ஆமாம்.
அரச மரத்துக்கு அடியில பிள்ளையார் அப்பொழுது பிள்ளையாராக சென்று அமர்வாய், பிள்ளையாக அமர்வாய் என்று தெரிவித்தார்.
ஆமாம். சரியா.
மூன்றாவது விதமாக தாயானவர் தவம் செய்யக்கூடிய நேரத்துல பார்த்தார் ஒரு குழந்தையானது பிறந்து பெண்ணேனும் சொல்லல, அம்மானும் சொல்லல, இந்த குழந்தை விடலாமா அப்படி என்று சத்தியானவருக்கு கோபமானது பிரவேசித்து அம்மா என்ன செய்யறாங்க?
ஆமாம். ஆமாம். சரிதான். சொல்லல. விடக்கூடாது. ஆமாம்.
பொங்குதே
செக் பண்ணிருக்கீங்களா?
நான் பார்த்துக்கிறேன்.
அம்மனாளர்களுக்கு நீலவழி கண்கள் ரெண்டும் நெருப்பு
ஆமா
நான் மீன் வேணா தள்ளி தள்ளி போடுறேன், கீழே
தனலாக
ஆமா
தள்ளி போடுறேன்.
மோதவிழி கண்கள் ரெண்டும் ஒல்லி தனலாகி அம்மனாளர்கள் அப்பொழுது கண்ணை விழித்து பார்த்தார்.
சரிதான். ஆமா
குழந்தையானது பத்தி எறிந்து சாம்பலாகிறார்.
ஆமா
அங்கேயும் குழந்தையை எரித்து சாம்பலாக்கி விட்டார்.
ஆமா
சிச்சி, முன்ன பிறந்தது அம்மானது, ரெண்டாவது பிறந்தது அம்மானது, மூணாவது பிறந்த குழந்தையானது ஒரு வார்த்தை சொல்லிட்டா.
ஆமா ஆமா ஆமா. அம்மானுங்கள அப்பானுங்கள சொல்லல, கண்ணேன்னு சொல்லல, ஒரு வார்த்தையும் சொல்லல, ஊமையாத்தான்
அதனால என்னன்னு சொல்ல சொல்ல பேசலையே
ஏய் கிஞ்சி,
இருக்கு.
ஒரு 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 10 நிமிஷம் ஓட விட்டு கதை ஓடும்போது ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விடுவோம். தெரிஞ்சா போடுங்க, தெரியல விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அப்படின்னு குழந்தையை எடுத்து சாம்பலாக்குறார்.
சரியா?
சரிதான்.
மீண்டும் தாயார்
ஆமாம்
அது தெரியலன்னா விட்டுட்டு போவேன் நான்.
அவர்களை வரக்கூடிய சக்தியான அப்பொழுது அம்மனானவர்களும் அவர் செய்ய நான்காவது விதமாக 6.5 கோடி மஞ்சள் 6.5 கோடி பட்டு புதுவாக கட்ட பகவான் ஆனவர் அப்பொழுது தங்கா தங்கா என்று அவதரித்தார்.
ஆமாம் சரிதான். ஆமாம் ஆமாம் சரிதான்.
அங்கே பூலோகத்திலே தங்கா தங்கா என்று அவதரித்தார்.
உட்கார வித்துட்ட
ஆமாம் ஆமாம்
அந்த நேரத்தில் பார்த்தார் பகவான்.
கதை ஓடுறப்ப
சரிதான்.
அம்மா தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி,
ஆன் பண்ணிக்க, கதை இல்லைன்னா அப்படி தட்டினா ஆஃப் ஆயிடும்.
என்ன நானோ கணவர் வேண்டும் என்று நானோ பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன். பகவானோட அம்மாங்கிறாங்க. இன்னொரு குழந்தை வந்தது அம்மா என்று அழைத்தது. ஒரு குழந்தை வந்தது ஒண்ணுமே பேசல. மறுபடியும் கணவர் வேண்டும் என்று பூஜையான செய்து நீங்களோ தங்க ராஜா என்று வருகிறீர்கள்.
சாமி வர்றவங்க தனியா உட்காந்துக்கோ.
அண்ணா, நான் என்ன செய்வது?
ஒரு 10 நிமிஷம் ஓடிச்சுன்னா கதை போடும்போது தேவையில்லாத கட் பண்ணிக்கங்க இதை.
என் தலைவிதி இப்படியா?
ஆ
அண்ணா,
உன் தலைவிதி இப்படிதான் இப்படிதான்.
இப்படி ஆஃப் பண்றதை விட இப்படி ஆஃப் பண்ணிக்கலாம், அப்படியே ஒரே வீடியோ ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா எடிட்டிங் பண்ண கஷ்டமா இருக்கு, எனக்கு அதுதான் பார்க்குறேன்.
பார்த்தார் எப்பொழுது
ஆமா
எடிட்டிங் பண்ண கஷ்டமா இருக்கு.
அம்மா உனக்கு ஆடவர் வேணுங்கிற.
ஆமா
அம்மா தங்கச்சி,
அதான் எப்படி ஊற்றிக்க, ஒன்றும் ஊற்றி முடிச்சுட்டு
அண்ணா,
இது என்ன இது சாம்பலா கிடக்குது?
நம்ம 2 நிமிஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன ஒரு குழந்தையானது வந்தது, அம்மானு சொல்லல, ஒண்ணுமே சொல்லல.
அதுதான்
யாரும் ஆடும்போது கேட்க எடுத்துங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கங்க.
எனக்கு கோபமானது வந்து விட்டது. அதை அப்படியே எரிச்சு விட்டனா சாம்ப
கரெக்டா? வீட்டு தான் வேஷம் போட்டு யாரும் கட் பண்ணி நான் பார்த்துக்கிறேன்.
அதனால் அம்மா கவலைப்படாத.
கிடக்கு. அண்ணா
இந்த சாம்பலை எப்பொழுது குவித்து கெண்டிலே ஜலத்தை தெளித்து பஞ்சாச்சார விதியை தூவி மந்திர பெருமினால் தட்டினா உன் கண்ணுக்கு ஏத்த கணவனும் மனதுக்கு ஏத்த மனவாளனும் இவ்விடத்திலே தோன்றுவான் என்று பகவான் எடுத்துரைத்தார்.
சரிதான் சரிதான். ஆமாம் சரிதான். ஆமாம் சரிதான்.
அங்கே அதனால அம்மா கவலைப்படாத அப்படின்னு உடனே அதே போல அம்மனார் சென்று விபூதி பஞ்சாயத்து எடுத்து தூவினார்.
ஆமாம். சரியா? ஆமா.
கெண்டில இருந்த ஜலத்தை தூவிட்டு கையில இருந்த மந்திர பிரம்பெடுத்து சாம்பல்ல 3 அடி அடித்தார்.
ஆமா. ஆமாம். ஆமாம்.
அந்த நேரத்தில நெத்தியில பட்டியுடனே கையில திருசூலத்துடனே முக்கண் மலைத்த பரம கடவுளோ தோன்றினார் என்று சிவனாக அவதரித்து சிவபெருமான் என்ன செய்கிறார்?
ஆமாம். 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 ஆமாம்.
பெண்ணே அப்படியே என்று ஓடுகிறார்.
ஆமாம்.
பார்த்தார் பகவான்.
சரிதான்.
யோ மச்சான், நில்லு நில்லு நில்லு.
யோ மைத்ரா, ஏயா நானும் உலகத்துல அவதரிச்சுட்டேன். எனக்கோ காம குரோத மதம் மாச்சரியமா ஏற்பட்டு விட்டது. அந்த பொண்ணை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு, ஆசையா கூப்பிடுறா, கட்டி சேரலையா?
யோ, அந்த பொம்மனையை தூக்கிட்டு நீ அளவுக்கு தான் போகணும்.
யாயா?
ஐயா போயா, அது போய் அழகா இருக்குங்கிற. ஐயா, ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு காம குரோத மத மாத்திரம் என்று சொல்லக்கூடிய குணம் இல்லாவிட்டால் அவர் ஒரு செத்த கட்டைக்கு சமம்.
சரிதான். ஆமாம். சரிதான்.
தம்பி, நம்மளை வச்சுக்கு காத்து இருக்கிற வரைக்கும், இந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் யார் நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க.
ஆமாம். ஆமாம்.
மூச்சு போய்விட்டா என்ன சொல்லுவாங்க? இல்லை அவன் கிடைக்கிறான் போ, இல்ல இல்லை ஏன்டா அந்த கன்றாவை எங்க வச்சிருக்கீங்க, காலகாலத்துல தூக்குடா அப்படிம்பா.
தூக்குங்கப்பா. ஆமா.
அது மாதிரி ஒரு ஆடவனாக பிறந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் அன்னவருக்கு உணர்வானது இருக்க வேண்டும்.
சரிதான். ஆமாம். சரிதான். ஆமாம்.
யாரையா பகவானே ஏனென்று கேட்டால் அந்த உணர்வாக தான் நான் இப்பொழுது ஓடுகிறேன் அப்படின்னார்.
சரிதான். ஆமாம்.
மச்சான் இல்லைங்க, அந்த பிள்ளை நீங்கள் திருமணம் செய்ய வேணாம்னு சொல்ல, நான் சொல்லக்கூடிய பொருளை கேட்டு இப்பொழுது வாங்கினாதான் வாங்கலாம்.
சரியா?
அவ வேலை முடிஞ்சிச்சுன்னா அவகிட்ட கேட்டா தருவாளா?
சரியா? தரமாட்டாங்க.
கொடுக்க மாட்டான்.
ஆமா.
அதனால யோ பொம்முனேட்டியா எவன் ஒருத்தவன் நம்பி போறானோ அவ கடைசியில கம்பிட்டுருவா.
மைத்துனா,
அதனால நான் சொல்றத முதல்ல கேளு அப்படிங்கிறார்.
சரியா?
அதே போல மச்சான் என்ன கேட்கணும்?
ஆமாம். மைத்துனா, என்ன கேட்கிறேன்னா, அந்த பெண்ணிடம் நெற்றி கண் இருக்கின்றது, நெற்றி கண்ணை வாங்க வேண்டும். அது மட்டும் கிடையாது,
ஓ, நெத்தியில இருக்கக்கூடிய கண்ணை வாங்க வேண்டும்.
வாங்க வேண்டும்.
சரி, அதே வாங்கிக்கிறேன்.
அது மட்டும் கிடையாது, திரிசூலத்தை வாங்க வேண்டும், சூலம் அதை வாங்க வேண்டும், மந்திர பிரம்பு அதை வாங்க வேண்டும், விபூதி பஞ்சாட்சரம், இந்த பொருளெல்லாம் நீ வாங்க வேண்டும்.
ஓ, கையில இருக்கக்கூடிய சூலாயுதம், சரி, அதையும் பெற்றுக் கொள்கிறேன். சரி,
ஒரு பொம்பளைக்கு இந்த பொருள் எல்லாம் எதுக்கு?
ஆமா ஆமா.
நீ வாங்க வேண்டும். இதெல்லாம் வாங்கினா கூடி சேரலாம்.
ஏங்க இப்ப கல்யாண ஆசையில இருக்கா, இந்த நேரத்துல கேட்டா அவள்கிட்ட பொருளை வாங்கிவிடலாம்.
ஆமா, வாங்கி விடலாம்.
ஆசை முடிஞ்சதுக்கு பிற்பாடு கேட்டா போடான்னு ரெண்டு அறை விடுவா.
ஆமா.
அதனால இதுதான் இருக்க சமயம்.
ஆமா.
சரி ஆகட்டும் அப்படி என்று சிவபெருமான் சென்றார்.
சரிதான்.
அப்பொழுது யாரம்மா சக்தி, உன்னை நான் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் நான் கேட்கக்கூடிய பொருளை தருகிறேன்னு ஒரு சத்தியம் செய்து பார்ப்போம்.
ஆமா. அம்மா. ஓ, சத்தியம் கேக்குறீங்க?
ஆமா,
நான் தருகின்றேன். அப்படின்னா நான் கூடி சேருவீங்களா? என்ன திருமணம் செய்வீங்களா?
ஐயோ, நீனே மனைவி, நானே உனக்கு புருஷன். நீனே எனக்கு பொண்டாட்டி, நானே உனக்கு புருஷன். அதனால கவலைப்படாதம்மா அப்படின்னா பார்த்தாரப்பது.
ஆமாம்,
அதான் பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்லுவார்கள்.
ஆமாம்,
அதே போல மென்மணி யோசனை அறியாமல் தாயார் ஆகிய விளங்கக்கூடிய சத்தியான வரப்படுது.
சரிதான். ஆமாம்,
நெத்தியில இருக்கக்கூடிய நெத்திக்கனை படுகிற என்று பிடுங்கி கொடுத்தார். இந்த நெத்தியிலிருந்து பள்ளமானது அப்பொழுது குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் ஓடி வருகிறது.
ஆமாம், சரியா?
அது அம்மன் பார்த்தா பக்கத்தால தாம்பாள தட்டுல கோபுரம் போல குங்குமம் இருந்தது.
ஆமாம், சரியா?
குங்குமத்தை வாரி வாரி அம்மனானவள் நெத்தியிலே அணிந்து வருகிறார்.
ஆமாம்,
ஆளுங்க அம்மா. அதனாலதான் நம்ம இன்னைக்கு பெண்கள் நெத்தியிலே திலக பொட்டு வைக்கணும்.
ஆமாம், யார்?
ஏன்? சக்திக்கு 3 கண்ணு இருந்தது.
ஆமாம்,
அந்த கண்ணுக்கு பதிலாக பிடுங்கி கொடுத்தது பதிலாக இன்னைக்கு அந்த பள்ளத்தை மூடுவதற்காக பொட்டு வைப்பார்கள்.
ஆமாம்,
இன்னைக்கு தாய்மார்கள், சில தாய்மார்கள் எல்லாம் வைக்கிறது பொட்டு.
ஆமா.
என்ன பொட்டு?
சிக்கர் பொட்டு, சிக்கர் பொட்டுங்க, ஒட்டம் பொட்டு, டப்பு டிப்பு பொட்டுங்க, டப்பு டிப்பு பொட்டுங்க.
அது எப்படிலாம் இருக்கும்? எப்படி? அது என்னது அப்படின்னா
அப்படின்னா என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தேன், ஒரு அட்டை தான் வாங்கி கொடுத்தேன், 10 ரூபா. அந்த ஒரு அட்டை பொட்டையும் ஒரு வருஷத்துக்கு வச்சுக்குவா.
எப்படி?
எப்படின்னா நேரா பாத்ரூமுக்குள்ள போறது, நில கண்ணாடி இருக்கும், கண்ணாடிய பாக்குறது, ஒரு பொட்டை எடுக்கிறது, அதை லப்பரை பிரிக்கிறது, பிரிச்சு ஒட்டுறது, ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மூஞ்சி கை வருது, கை வரதுக்கு முன்னாடி பொட்டை எடுத்து கண்ணாடியை ஒட்டுறது, மூஞ்சி கை விட்டு மறுபடியும் ஒட்டின பொட்டை எடுத்து நெத்தியில வச்சுக்கிறது.
சரி,
இப்படியே ஒரு அட்டை பொட்டையும் ஒரு வருஷத்துக்கு வச்சுக்குவா.
வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா கண்ணாடியில எடுத்து ஒட்டிக்கலாம்.
ஒட்டிக்கலாம், வேணுங்கிறப்ப எடுத்து ஒட்டிக்கலாம்.
ஆஹா
என் பொண்டாட்டி எப்படி மிச்சம் பண்றான் பாருங்க, ஒரு பொம்னாட்டியும் பண்ண முடியாது.
தம்பி, உன் பொண்டாட்டிய மாதிரி. அதனாலதான்டா நீ பெரிய வண்டி வாங்கியிருக்க, கையில வாட்சி போட்டிருக்க, கழுத்துல செயின் போட்டிருக்க.
ஆமாங்க,
உன் பொண்டாட்டி மிச்சம் பண்ணதுனால இவ்வளவு வாங்கி போட்டிருக்க.
ஆமா, எல்லாம் சில்வருங்க.
சரிதான், சரி இருக்கட்டும். ஏதோ உன் தம்பிக்கு அதனாச்சும் போட்டிருக்க பாரு. நான் ஏதோ போட்டிருக்கேன் பாத்தியா?
நீ எல்லாம் உஷாரான ஆளு, பொட்டியில பிறகு வச்சுட்டு வந்திருக்கிற.
யா
ஏன்னா வரவேல எத்தனை பேர் நகை கடைக்காரன் திருச்சி கடைக்காரன் இருக்கான்.
தம்பி, நேற்றுக்கு அப்படிதான் நடந்தது. 15 பவுன் நகை, 3 லட்சம் பணம், வேப்பூர் பேங்க் கனரா பேங்க் வாங்கிட்டு வெளியில வந்தான். வந்ததுதான் தெரியும், பார்த்துக்கிட்டே இருந்து புடிங்கிட்டு கிளம்பிட்டான்.
அதே மாதிரி யானை கேளு, 1,10,000 விற்கிது பவுனு.
ஆமா.
பவுனுக்கு ஆசைப்பட்டு நம்ம எடுக்க கூடாது. அதனால பவுனு இருந்தாதான் நம்ம பணக்காரன்.
ஆமா.
இல்லைன்னா இல்லைன்னு தெரிய போகுதா? கிடையாது.
ஆமா.
பார்த்தார் எப்பொழுது மூன்று பொருள்களை கையில பெற்றுக் கொண்டார்.
சரியா. ஆமா.
அந்த நேரத்துல பகவானே, யோ கண்ணா, நீ சொன்ன பிரகாரம் பொருளை வாங்கிட்டு வந்துட்ட, வந்திருக்க, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வை.
மைத்துனா, அந்த பொண்ணை நீ திருமணம் செய்ய வேணாம்.
ஓ ஏ
உன் நெற்றிக்கண்ண பார்த்து அவளை எரிச்சு விடு.
ஓ நெத்திகளை திறந்து பாருங்கிற, அவ கொடுத்தது உண்மையான நெற்றிக்கண்ணா, அதுல அருள் இருக்கிறதா சக்தி இருக்கிறதா இல்லையான்னு சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி திறந்து பாருங்கிற.
ஆமா. பொய்யா? ஆமா. சரிதான்.
அப்படி என்று நெத்திக்கண்ண அப்படி திறந்து பார்த்தா அந்த நேரத்துல என்ன ஆகிறது?
ஆமா. ஆமா.
பத்தினால ராம
தண்ணி மண்டு ஊத்து, தண்ணி மண்டு ஊத்து.
எரியுது, எரியுதியா?
என்ன எரியுது?
ஐயோ, உன் பேச்ச கேட்டு நான் வந்த மாதிரியா எரியுதியா?
தண்ணி ஊத்துங்க.
என்னது?
எரியுது எரியுது.
எங்க ஊத்தணும்?
தண்ணி ஓமல.
ஐயோ, அது இல்லையா, அங்க வரியா? ஏயா, நீ திங்கிற சோத்துல நான் என்ன மண்ணவா கலந்த?
ஏயா, என்ன ஆச்சு?
ஏ, அந்த சத்திய திருமணம் செய்து கூடியா அண்ணன், நீ நெத்திகளை திறந்து பாரு. என்ன திறந்து பார்த்தவங்கள அங்க வரியா எரிந்து சாம்பலாகி விட்டாயா?
மைத்துனா, மூத்தவளை சேர்ந்தா மூதேவி பிடித்து விடும்.
சரி,
சக்தியோ உனக்கு முன்னாடி பிறந்தவள், நீயோ பின்னாடி பிறந்தவர்.
ஆமா, சரி
அதனால் சக்தியை கூடி சேர வேண்டாம்.
மச்சான்.